ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மக்கள் செஞ்ச இந்த ஒரு செயல் உலக மக்களே திரும்பி பார்க்க வச்சுன்னு சொல்லலாம். இந்த மக்களோட கை கால் முகம் அப்படின்னு கொஞ்சம் நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேட்டஸாக குத்தி வச்சிருப்பாங்க. இப்படி ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ டேட்டஸ் குத்திருக்க மாட்டாங்க. ஒரு மாநிலத்தில் இருக்கிற பல கிராமங்களில் உள்ள மக்கள் இப்படி உடம்பு ஃபுல்லாக டேட்டஸ் குத்திருக்காங்க. இப்படி ஏன் டேட்டஸ் உடம்பு ஃபுல்லாக குத்திருக்காங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க? சொல்கிறேன் கேளுங்க. இவங்க தான் Ramnami சமாஜ் அப்படின்னு சொல்லப்படுற சத்தீஸ்கர் மாநிலத்தோட ஒரு தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள். இவங்க ஒரு இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பீப்புள்ஸ் இருப்பாங்களாம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் தான் இந்த ஒரு சமூகம் தோன்றுச்சு. அப்போதைக்கு இந்த மக்களை வந்துட்டு தாழ்த்தப்பட்ட சமூகம் அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு உள்ளே விட மாட்டேங்கிட்டாங்களாம். அதனால இந்த மக்கள் ஒரு நூதனமான ஒரு வினோதமான ஒரு எதிர்ப்பு முறையை தான் உயர்ந்ததாதி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க மக்களுக்கு எதிராக பண்ணாங்க. என்னன்னா, அவங்க எந்த கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிட்டாங்களோ அந்த கோயிலோட கடவுளோட பேர் ராமர் அப்படிங்கிறத தன்னோட உடம்பு முழுக்க பச்சை குத்திக்கிட்டாங்க. இதை பொறுக்காத தன்னை உயர்ந்ததாதின்னு நினைச்சிட்டு இருக்க அந்த பகுதியோட மக்கள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. அதுக்கு அந்த கோர்ட் வந்துட்டு கடவுளுங்கிறவங்க எல்லாருக்கும் பொதுவானவங்க அப்படின்னு தீர்ப்பளிக்க இந்த மக்களும் வந்துட்டு அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு தான் உடம்பு முழுக்க பச்சை குத்துறது மட்டும் இல்லாமல் தான் பயன்படுத்துகிற பொருள்ல இருந்து உடுத்துற உடை வரைக்கும் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ராமர் அப்படிங்கிற பேர் போட்ட அந்த ஒரு உடையை தான் பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் வந்துட்டு அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கோவிலுக்கு போகிறது கிடையாதா. கடவுளுங்கிறவங்க எல்லா இடத்துலையும் இருக்கிறதா இந்த மக்கள் நம்புறாங்க. இப்படிப்பட்ட இந்த மக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.